வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி.
வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
தஞ்சை காங்கிரஸ் வரலாற்றில் ஒரு மைல் கல்லாக அமைந்தது யாத்திரை கணேசன் என்ற பெயர்.
அவருக்கு இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி தஞ்சாவூரில் அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள்.
காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி இந்திய அமைதி யாத்திரையை கன்னியாகுமரியில் தொடங்கி தொடர்ந்து பயணம் மேற்கொண்ட போது யாத்திரை கணேசன் அவர்களும் அவர்களுடனே சென்றார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் யாத்திரை சென்றபோது சாலை விபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலமானார்.
அவருடன் பயணித்த காங்கிரஸ் தொண்டர்கள் கதறி அழுதனர். காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களும் அதன் தலைவர் ராகுல் காந்தியும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் யாத்திரை கணேசனுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி சகல மரியாதைகளுடன் அவரது உடலை தஞ்சைக்கு அனுப்பி வைத்தனர். பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உயிரிழந்த அவரது உடலை பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நாள்
தஞ்சையில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். இப்போது இரண்டு ஆண்டுகள் நிறைவுற்ற நிலையில் அவரது இல்லத்தில் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. சிறந்த மக்கள் தொண்டர்களாக விளங்கிய யாத்திரை கணேசன் எல்லோர் மனதிலும் நீங்கா இடம்பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தஞ்சை வடக்கு மாவட்ட எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் அருண் சுபாஷ் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் திருவையாறு பூபதி, தஞ்சை மாநகர மாவட்ட மனித உரிமைத்துறை தலைவர் அலாவுதீன் ஆகியோர் அன்னாரது இல்லத்தில் அஞ்சலி செலுத்தினர்.
தஞ்சை ரயில்வே சதுக்கம் அருகே சேவாதளம் தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருஞானம் ஏற்பாட்டில் தஞ்சை மாநகர மாவட்ட தலைவர் பி ஜி ராஜேந்திரன் தலைமையில் யாத்திரை கணேசன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர்.
தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளரும் மகிளா காங்கிரஸ் தேர்தல் பிரிவு ஒருங்கிணைப்பாளருமான திருமதி கமலிகா காமராஜ் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு யாத்திரை கணேசன் உறவினர்களிடம் இரண்டாம் ஆண்டு நினைவேந்தலையும் ஆறுதலையும் கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
வணக்கம் சார். தஞ்சாவூர் யா யாத்திரை கணேசன் தம்பி பேசுகிறேன். சீனிவாசன் நான் பேசுகிறோம். இன்றைக்கி ரெண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்திக்கிறோம். அண்ணனுக்கு நினைவஞ்சலி செலுத்திக்கிறோம். பா இது பாத யாத்திரை போகக்குள்ள மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒற்றுமை நடைப்பயணம் போயிட்டு இருக்கப்ப ராகுல் காந்தி சார் கூட போகக்குள்ள ஆக்சிடெண்ட் ஆகி அண்ணன் இறந்துட்டாங்க.
ஒற்றுமை நடைப்பயணத்தில் ராகுல் காந்தியும் மகாராஷ்டிரா மாநிலத்தில்
மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாந்தேடு கிராமத்தில் இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி. ராகுல் காந்தி ஐயா அவர்களே அவங்களே வந்து நேரிலே அஞ்சலி செலுத்தி எல்லா ச எல்லாமே செய்து கொடுத்து அவங்க இங்கேயே அனுப்பிச்சி வச்சாங்க.
அங்கே ராகுல் காந்தி அங்கே மகிழ்ச்சி
தஞ்சாவூர் வரலையும் அவங்க செலவுலேயே எல்லாமே பண்ணி இங்கே வர்ற வரலையும் அவங்களே எல்லா ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க.
எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
இங்கே எல்லா எம்பி எம்எல்ஏ அனைத்து பேரும் வந்தாங்க. நிறைய பேர், ரா- ராஜேஷ்குமார், ஜோதிமணி மேடம், அவங்க சுதா மேடம், அட்வொகேட்டு, எம்எல்ஏ எல்லாருமே வந்திருந்தாங்க.
கரூர்
அஹ் அனைத்து எம்எல்ஏ எம்பி எல்லாருமே வந்தாங்க.
அனைத்து எம்எல்ஏ எம்பிங்கெல்லாம் வந்திருந்தாங்க, மேயர்லாம் வந்திருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப நிறைவாக இருந்துச்சு.
மேயர் எல்லாரும் வந்திருந்தாங்க. கவுன்சிலர் எல்லாருமே வந்தாங்க. எல்லாம் சிறப்பாக வந்து நின்று அஞ்சலி செலுத்தி எல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. ந- இன்னைக்கு ரெண்டாம் ஆண்டு அஞ்சலி எல்லாமே நல்லபடியாக போயுது.
அழகிரி சார் மூலியமாக ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. ம மகாராஷ்டிரா பணம் தான் இன்னும் அறிவித்தது, ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
வரல.
காத்திருக்கோம்.
இந்த செல்வ சார் வாங்கி தந்தாங்க.
எங்களுக்கு அதாவது முயற்சி பண்ணி தலைவர் செல்வ பெருந்தகை பார்த்து வாங்கி தந்தால் நல்லாயிருக்கும்.
செல்வ.
ரொம்ப வீடெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. கொஞ்சம் கொடுத்தா எங்கள் அண்ணனுக்கு நினைவு அஞ்சலி வீடு இல்லம் செஞ்சிடுவோம். அதை பார்த்து உதவி பண்ணுங்க. இது ராகுல் காந்தி ஐயாவுக்கு தெரியப்படுத்துங்க.
தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு யாத்திரை கணேசன் உறவினர்களிடம் இரண்டாம் ஆண்டு நினைவேந்தலையும் ஆறுதலும் கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.